சமீபத்தில் நம்மளோட சேனலில் நான் ஒரு கமெண்ட்டை பார்த்தேன். அதில் வந்து இரண்டு முக்கியமான கேள்விகள் ரொம்ப எப்படி சொல்கிறது நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம அந்த ஒரு டாப்பிக்கையும் கவர் பண்ணது கிடையாது. அந்த ரெண்டு கமெண்ட்ஸ் என்னன்னா, சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் இது ஒரு ரகம். இன்னொன்று பார்த்தோன்னா, நீண்ட நாட்களாக ஒரு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு சைக்காலஜி சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் வரும். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த போர் முனையில் நிற்கக்கூடிய வீரர்கள் ஒரு 3 வருஷத்துக்கு மேலே நீங்கள் ஃப்ரண்ட்ல நின்றுட்டு இருக்கீங்க, பேட்டில் ஃப்ரண்ட்ல நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உளவியல் ரீதியான பல்வேறு பிரச்சனைகள் அந்த இடத்துல எழ ஆரம்பிக்கும். அதை பற்றி ஒரு வீடியோ வேணும்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் என்னால் பார்க்க முடிஞ்சது. இன்னொரு வீடியோவோட கமெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, போலாந்து வந்து ரஷ்யாவோட ட்ரோன்கள் உள்ள நுழைஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு கொடுத்திருந்தாங்க. அதுக்கு ரஷ்யா என்ன ஒரு அக்யூசேஷன் வச்சிருந்தாங்கன்னா, எங்களோட ட்ரோன்களை எடுத்து உக்ரைன் அதை போலாந்துக்குள்ள ஃபயர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் சர்கே லாவ்ரோவ் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருந்தாரு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை, இல்ல இந்த மாதிரி பண்ண முடியுமா, இது ரெண்டுத்தை பத்தி இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP trending. Battle front தமிழ்ல சொல்லணும்னா போர் முனைன்னு சொல்லுவாங்க. இல்ல ரொம்ப நாளா யுத்தத்துல இருக்கக்கூடிய வீரர்கள் என்ன மாதிரி பிரச்சனைகளை இந்த இடத்துல ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம பார்த்தோம்னு வைங்க. பிடிஎஸ்டின்னு சொல்லக்கூடியது ஒரு முக்கியமான ஒன்று. போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர்னு சொல்லுவாங்க. நார்மலாக வந்து ஒரு பர்சன் வந்து ஒரு க்ளோஸ்டு ரூம்ல இருக்காங்க, இல்லை ரொம்ப நாளாக வந்து ஒரு நபர் ரொம்ப ஒரு பூட்டிய இடத்துல இருக்காங்கன்னு வைங்க, அவங்க அவங்களுக்குள்ளேயே நிறைய ஹலூசினேஷன்ஸை இந்த இடத்துல கிரியேட் பண்ணுவாங்க. ஹலூசினேஷன்ஸ்னா என்னன்னா, இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம கற்பனையில உருவாக்கி, இந்த 3 படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் வந்து இல்லாத ஒரு நபர் பேசுற மாதிரி தன்னோட காதுக்கு பக்கத்தில் கேட்கறது, இல்லை அந்த மாதிரி சில விஷயங்களை அவங்கள அசியூம் பண்றது இந்த ஹலூசினேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ சோல்ஜர் வந்து நார்மலான ஒரு பர்சன், அவரை வந்து நீங்க வீரராக கூட கன்சிடர் பண்ண வேணாம். இப்படி இருக்கக்கூடிய நபர் ஒரு இடத்துல தினமும் துப்பாக்கிகளுக்கு நடுவுலையும் இந்த தோட்டாவோட சுடுதல்களுக்கு நடுவுல நிக்கிறப்போ அவரை ரொம்பவே எமோஷனலா இது பாதிக்கும். இது வந்து நார்மல் பர்சன்ஸ்னால கண்டிப்பா ஹேண்டில் பண்ண முடியாது. மன உறுதி அதிகமா இருக்கக்கூடிய நபர்களும் மனதைரியம் அதிகமா இருக்கக்கூடிய நபர்களுனால தான் இந்த கண்டிஷன்ஸை இவங்களால ஓவர் கம் பண்ணி வர முடியும். அதனாலதான் ராணுவத்துல சேர்றப்பவே உளவியல் ரீதியா அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணுன்றதுக்காக அதிகப்படியான எக்ஸசைஸ் அந்த இடத்துல கொடுப்பாங்க, அதிகப்படியான பயிற்சிகள்ன்றதையும் கொடுப்பாங்க. சகதியில நடந்து போறது, சாக்கடை மாதிரி இருக்கக்கூடிய சகதியில ரொம்ப நேரத்துக்கு வந்து மூச்சு அடக்கிக்கிட்டு இருக்கிறது, இல்ல அந்த ஸ்மெல்ஸை வந்து தாங்குறதுன்னு சொல்லிட்டு மன ரீதியா அவங்களோட இமோஷனல் ட்ரிகர் ஆகக்கூடியது, அவங்களோட எமோஷன்ஸ் ட்ரிகர் ஆகிறதுக்கு என்னென்னலாம் வழி இருக்கோ அந்த அத்தனை உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பயிற்சி எல்லா நாட்டோட ராணுவத்திலையும் கொடுக்கும். ஆனா இது எல்லாமே ஒரு கட்டத்துக்கு தான் தாங்கும். ஏன்னா எல்லா வீரர்கள்னாலையும் எல்லா நேரத்திலையும் அந்த டெம்பர்மெண்ட்டோட இருந்துட முடியாது. அதுவும் 3 வருஷமா இப்ப ரஷ்யா உக்ரைன் போரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, 2022ல இருந்து நடந்துட்டு இருக்கு. ரொம்ப நாளா 1000 நாளை தாண்டி இந்த பிரச்சனையானது போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கப்போ மெயினா இவங்க சில விதமான பிரச்சனைகள் இந்த இடத்துல ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒன்னு நான் சொன்ன ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி PTSD, இன்னொன்னு depression, anxiety disorder, traumatic experience, moral injury, survival guilt, Difficulty with reintegration, hyper vigilance, emotional நம்னஸ்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு எப்படி சொல்றது, ஒவ்வொரு வித்தியாசமான அந்த ஒரு நம்மளோட அந்த ஒரு பிஹேவியரை குறிக்கும். குறிப்பாக ஆங்ஸைட்டின்னு சொல்றது நம்ம திடீர்னு எதனா ஒரு விஷயம் நம்ம நினைச்சது நடக்கல, இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம நினைச்சதை விட ஆப்போசிட் திசையில நடக்குது, இல்லை அதுக்கு எதிர்த்தாப்புல நடக்குதுன்னா அதை நம்மளால தாங்கிக்க முடியாது. அந்த இடத்துல நம்ம ரொம்பவே கோபத்தை வெளிப்படுத்துவோம். மேல் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர், நீங்களாம் வந்து நினைப்பீங்க இந்த ஜெனரல்ஸ்லாம் வந்து அந்த இடத்துல ஒரு மெடல் வாங்குறாங்கன்னா முழுக்க முழுக்க அவங்களோட உழைப்பு இருக்க மாதிரி. ஆனால் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அத்தனை ப்ரெஷரையும் தாங்குவாங்க. மேலிடத்துல இருந்து பிரசிடென்ட் கிட்ட இருந்து ஒரு உத்தரவு வருது, டிஃபென்ஸ் மினிஸ்டர் கிட்ட இருந்து ஒரு உத்தரவு வருதுன்னா அது அந்தந்த சீஃப் ஆர்மியோட சீஃபுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அவருக்கு கீழே இருக்கக்கூடிய கமாண்டர் இன் ஜெனரல்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வந்து கடைசியா பேட்டில் ஃப்ரண்ட்ல யார் முன்னாடி நிக்கிறாங்களோ, எந்த ஒரு பைலட் அந்த போர் விமானத்தை ஓட்டிட்டு போறாரோ, எந்த ஒரு கப்பலோட சிப்பந்தி, எந்த ஒரு கப்பலோட கேப்டன் அந்த இடத்துல அந்த கப்பலை இயக்கிட்டு இருக்காரோ, யார் அந்த மிசைல் லான்ச்சர்ல கையை வச்சிருக்காங்களோ, இவங்க மேலே தான் அந்த மொத்த பலு வந்து இருக்கும். அப்படி இருக்கப்ப இவங்களால எதிர்பார்த்த அந்த ரிசல்ட்டை கொடுக்க முடியலன்னா அந்த இடத்துல கோபம் அவங்களுக்கு அளவை விட ரொம்ப அதிகமாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் டிப்ரெஷன், இதை பற்றி நான் பெருசாக பேச விரும்பல. ஏன்னா டே டு டே லைஃப்ல பார்த்தோன்னா எல்லாருக்குமே இந்த ஒரு பிரச்சனை இருக்கு. ராணுவ வீரர்கள்னு பேசுறப்போ அவங்க இந்த ஒரு பேட்டில் அவங்க அந்த இடத்துல ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு நிலைமை எப்படி இருக்குன்னா ரொம்ப சிவியரா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கில்ட், நம்மளோட நண்பர் ஒருத்தன் இறந்துட்டான், நம்ம கூட இருந்த சக ஒரு வீரன் இறந்துட்டான்றப்போ அதை அவங்களால தாங்கிக்க முடியாது. அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷன், இந்த இடத்துல மன அழுத்தத்தையே ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம சர்வைவல் கில்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை பேர் இறந்துட்டாங்க, ஆனா நான் இன்னும் உயிரோட இருக்கேன். ஆனா அந்த நிலைமையில வந்து எனக்கு வந்து எப்படி சொல்றது, நான் கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கணும். ஆனா இந்த சர்வைவல் கில்ட்ன்றது வந்துருச்சுன்னா, இத்தனை பேர் இறந்ததுக்கு அப்புறம் நான் ஏன் உயிரோட இருக்கேன், என்னால அவங்கள காப்பாற்ற முடியலையே, என்னால அவங்கள வந்து இந்த இடத்துல சரிவர ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு உளவியல் ரீதியா அவங்களுக்குள்ளேயே இந்த பிரச்சனையானது ஏற்படும். அது மட்டும் இல்லாம சப்ஸ்டன்ஸ் யூஸ் டிசார்டர்னு ஒன்று இருக்கு. அவங்களுக்குள்ள இருக்கிற இந்த டிப்ரெஷனை போக்குறதுக்காக ஆல்கஹால் அதிகமாக கன்சியூம் பண்றது, ராணுவத்துல வந்து ஆல்கஹால் கன்சியூம் பண்றது, இந்த மாதிரி பேட்டில் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுல கொடுப்பாங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவங்க ஓவர் கம் பண்ணனா இந்த சப்ஸ்டன்ஸ் யூஸ்னால மட்டும்தான் அதை குறைக்க முடியும். அப்படி இருக்கப்போ இந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸை நீங்க அளவுக்கு அதிகமாக கன்சியூம் பண்றீங்க, அளவுக்கு அதிகமாக நீங்க உள்ள எடுத்துக்கிறீங்கன்னா உங்களோட உடம்பையும் அது பாதிக்கும். இதுவும் ஒரு சம்மந்தம், இதுவும் ஒரு உளவியல் சம்பந்தமான பிரச்சனை தான். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ராமாட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், ஹைப்பர் விஜிலன்ஸ்லாம் வந்து இதோட அடுத்தடுத்த கட்டங்களா தான் வரும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்களை நிம்மதியாக தூங்க விடாது. நார்மலாக வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அவங்கள வந்து அந்த பழைய ஞாபகங்கள் வந்து இந்த இடத்துல நினைவு தூண்டிக்கிட்டே இருக்கும். இப்படி எல்லாம் நடந்துச்சு, உன் கண் எதிர உன்னோட சக வீரர் ஒருத்தன் இறந்திருக்கான், உன்னோட நண்பன் உன்னோட ட்ரெஞ்சில் இருந்தும் ஒரு ட்ரோன் அட்டாக்ல இறந்திருக்கான், ஒரு மிசைல் அட்டாக்ல இறந்திருக்கான்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பல்வேறு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எல்லாத்தோட மோசமானது எதுன்னு கேட்டீங்கன்னா ஹைப்பர் விஜிலன்ஸ் தான். நம்ம ஹைப்பர் ஆக்டிவ்னு சொல்லுவோம்ல, அந்த பையன் ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கான், அந்த பையன் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கான், ரொம்ப வேகமா இருக்கான்னு சொல்லிட்டு அது ஒரு கட்டத்துக்கு மேல இருந்தா அதுவும் பிரச்சனை தான். அதுவும் நமக்கு முக்கியமா பவரா இருக்கக்கூடிய நம்மளோட பிரெயின் என்ன பண்ணுன்னா, எல்லா தாட்ஸையும் போட்டு ப்ராசஸ் பண்ணும். நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை நினைவுகளையும், நமக்கு இருக்கக்கூடிய அந்த அத்தனை எப்படி சொல்றது ஞாபகங்களையும் ஓவரா இந்த இடத்துல ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ அது என்ன பண்ணும்னா, ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு சின்ன பின் கீழே விழுந்தா கூட நம்மளால அதை கவனிக்க முடியும், நம்ம ஹைப்பர் ஆக்டிவ் ஆயிடுவோம். ஆனா இது எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேல ப்ராசஸ் போகிறப்போ, ஒரு கட்டத்துக்கு மேல ப்ராசஸ் ஆகிறப்போ, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி இந்த ஹைப்பர் ஆக்டிவ், ஹைப்பர் விஜிலன்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ப்ராசஸும் நமக்கு பிரச்சனையை கொடுக்கும். ப்ராப்பரான ரெஸ்ட் இருக்காது, அவங்களால நிம்மதியாக தூங்க முடியாது. இப்படி இருக்கப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கு ஓவர் ரியாக்ட் பண்றது, இல்லை அதுக்கு எதிரான எதிர்வினைகளை பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த மனுஷனோட ஒட்டுமொத்த நிம்மதியும் போயிடும். இப்போ நான் இது ஒன்று ஒன்று சொல்றப்பே உங்களுக்கு தோணும், ஓ இதெல்லாம் இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கா, இல்லை இதெல்லாம் இந்த அளவுக்கு வீரர்கள் ஃபேஸ் பண்றாங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் பேட்டில் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய வீரர்கள் இது எல்லாத்தையும் டெய்லி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நினைக்கலாம், ஓகே அவங்களுக்குலாம் வந்து கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க, அவங்க வந்து நிறைய வந்து அவங்களுக்கு குறிப்பிட்ட சில ட்ரக்ஸ் ஆனது இருக்கு, அதை டாக்டர் கொடுப்பாங்க, அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ஹியூமன் சைக்காலஜி படி ஒரு நபர் ஒரு இடத்துல 30 நாளைக்கு மேல இருக்காரு, அதாவது ஒரு மாசம் ஒரு இடத்துல அவரு இருந்து பழகிட்டார்னா அவரோட பாடி, அவரோட மைண்ட் அதுக்கு ஏத்த மாதிரி தாட்ஸையும் அதுக்கு ஏத்த மாதிரி ஆக்ஷன்ஸையும் உருவாக்கிடும். ஆனா இந்த 30 நாள் நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்றது முக்கியம். நீங்க ஒரு மடத்துல இருக்கீங்க, ஒரு அமைதியான இடத்துல இருக்கீங்கன்னா உங்களோட உடலும் சரி மனதும் சரி அதுக்கு ஏத்த மாதிரி உங்களை அமைதியாக்கி அது சம்பந்தப்பட்ட முடிவுகளுக்குள்ள உங்களை கொண்டு போகும். ஆனா அதுவே நீங்க ஒரு போர்க்களத்துல இருக்கீங்கன்னு வைங்க, உங்களோட ஹைப்பர் விஜிலன்ஸ்ன்றது ஆக்டிவ் ஆயிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் இன்னமும் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிடும். கிராஸ்டர்லாம் சொல்லணும்னா இன்னும் அளவுக்கு அதிகமாக போறப்போ உங்களுக்கு அதுக்கு நேரடியாகவே பிசிக்கல் பாதிப்புகளை இந்த இடத்துல ஏற்படுத்தும். இப்போ ரஷ்யா உக்ரைன்ல இருக்கக்கூடிய வீரர்களுக்கு ரெண்டு பேருக்குமே இந்த பிரச்சனையானது இருக்கு. இதை நான் மட்டும் சொல்லல, இந்த இடத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் ஆய்வுகள் பண்ணி இதை இந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா இண்டிபெண்டன்ட் ரிப்போர்ட்டர்ஸ், பெல்லிங் கேட்னு சொல்லக்கூடிய அவங்க, லான்செட், NCBI இவங்க எல்லாருமே சேர்ந்து டைரக்டா பேட்டில் ஃபீல்டுக்கு போயிட்டு உக்ரைன் சைடில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையும், சில இண்டிபெண்டன்ட் ரிப்போர்ட்டர்ஸ் உள்ள போயிட்டு ரஷ்யா சைடில் இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த இடத்துல வெளியில கொண்டு வந்திருக்காங்க. நான் இதுல வந்து ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா ரெண்டு சைட்லையும் அவ்வளோ பிரச்சனையானது இருக்கு. மற்ற விஷயங்களை நம்ம சொல்லலாம், இவங்க இங்க அடிக்கிறாங்க, அவங்க அங்க அடிக்கிறாங்க, இந்த அளவுக்கு பிரச்சனை இதுல வருது, இந்த அளவுக்கு அதுல பிரச்சனை வருது. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைட்லயுமே சைக்காலஜிக்கலா ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய வீரர்களும் அடி வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அவங்களுக்கு எப்படி சொல்றது, இது வந்து லாங் டேர்ம் கான்சிக்வன்சஸ் கொண்டு வந்துரும். இது வந்து பேட்டில் முடிஞ்சுட்டா இன்னியோட நிக்கிறது கிடையாது. ஈரான் ஈராக் வார்ல பங்கேற்ற வீரர்கள், இல்ல அமெரிக்காவுக்காக வந்து ஆப்கானிஸ்தான்ல பங்கேற்ற வீரர்கள்லாம் நிறைய பேர் அதுக்கப்புறம் ஏற்பட்ட அந்த ட்ராமேட்டிக் டிசார்டர்ல இன்னமும் மீள முடியாத நபர்கள் இருக்காங்க. என்னதான் கவுன்சிலிங் கொடுத்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களா அதை மாற்ற முடியாத வரைக்கும், இல்ல அவங்களா அதை ரியலைஸ் பண்ற வரைக்கும், அவங்க உணர்ற வரைக்கும் அதை அவங்களால மாற்ற முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இதுல ஏகப்பட்டதானது இருக்கு. ஆனா இதுல உக்ரைனுக்கு இருக்கக்கூடிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ், ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, ரொட்டேஷனல் பேசிஸ்ல ரஷ்யா உக்ரைன் மாத்தக்கூடிய வீரர்களை விட எத்தனை நாட்கள்ல அவங்க மாத்துறாங்களோ அதை விட வேகமா ரஷ்யாவால மாற்ற முடியுது. இப்போ உக்ரைன் கிட்ட 1 லட்சம் வீரர்கள் இருக்காங்கன்னு வைங்க, இந்த பக்கம் ரஷ்யா கிட்ட 2ல இருந்து 3 லட்சம் வீரர்கள் இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு கம்பேரிசனுக்காக நான் சொல்றேன். நார்மலா ஒரு ஷிஃப்ட், ஏன்னா எல்லா நாட்டோட ராணுவத்திலையும் இந்த ரொட்டேஷனல் பேசிஸ்ல தான் இவங்களை ஒரு இடத்துல இருந்து பணியில இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறது, இந்த இடத்துக்கு அவங்களை அனுப்புறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நடக்கும். போர்க்கால சூழல்ல இது கம்ப்ளீட்டா அந்த இடத்துல மாறுதலுக்கு உள்ளாகும். அப்படி இருக்கப்போ உக்ரைன் ஒரு வீரரை கொண்டு போயிட்டு, இல்ல குரூப் ஆஃப் ஒரு 100 பேரை கொண்டு போயிட்டு இப்போ குப்பியான் செக்டார்ல விடுறாங்கன்னு வைங்க, அவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்கள ரொட்டேஷன் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான சப்ளைஸ் வரும். 10 நாள் இருக்க வேண்டியவங்க 20 நாள் இருப்பாங்க, 20 நாள் இருக்க வேண்டியவங்க 30 நாள் இருக்க வேண்டிய ஒரு தேவையானது வரும்னு சொல்லிட்டு இவங்க ரொட்டேஷனல் பண்ணக்கூடிய வேகம்ன்றது ரொம்ப கம்மி. ஆனால் ரஷ்யா கிட்ட மேன் பவர்ன்றது அதிகமாக இருக்கு. இந்த இடத்துல அதிகமான நபர்கள் ரஷ்யாவோட ராணுவத்தில் சேர்றாங்கன்றப்போ ரஷ்யா 10 நாளைக்கு ஒரு தடவை ரொட்டேஷன் பண்றாங்க, 20 நாளைக்கு ஒரு தடவை ரொட்டேஷன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொட்டேஷன் பண்ணக்கூடிய வேகம் அதிகமாக இருக்கு. ஸோ இவங்களுக்கு தேவையான ரெஸ்ட்டை ஓரளவுக்காவது ரஷ்யாவால் கொடுக்க முடியறதுனாலையும் அவங்க கிட்ட மேன் பவர் ரிசோர்ஸ்ன்றது அதிகமாக இருக்கிறதுனாலையும் உக்ரைன் இந்த பக்கம் இந்த ஒரு கேட்டகரியில இந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேர்ல ஹெவியா அடி வாங்கிட்டு இருக்காங்க. ரஷ்யாவும் வாங்குறாங்க, ஆனா அவங்க ரொட்டேஷன் பண்றதுனால இதை ஓரளவுக்கு அவங்களால மேனேஜ் பண்ண முடிஞ்சிட்டு இருக்கு. இதுதான் ரஷ்யா உக்ரைன் பேட்டில் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. லாஸ்டா இந்த ட்ரோன் இன்சிடென்ட்டை பத்தி பார்க்கணும்னு வைங்க. ட்ரோன் இன்சிடென்ட் வந்து லாவரோவ் அவர்கள் சொன்ன மாதிரி கம்ப்ளீட்டா பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க வந்து டம்மி ட்ரோன்ஸையும் டீகாய் ட்ரோன்ஸையும் ரஷ்ய ட்ரோன்ஸை மிமிக் பண்ற மாதிரி இல்லை ரஷ்யாவோட ட்ரோன்ஸையும் கேப்சர் பண்ணிட்டு அதோட அல்காரிதமை நீங்க பிரேக் பண்ணி, ஏன்னா அதுல பெருசா வந்து எப்படி சொல்றது, ரொம்ப செக்யூர்டு நெட்ஒர்க்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. அது வந்து வெறும் டீகாய் ட்ரோன் உள்ள அனுப்பப்பட்டது. இந்த இடத்துக்கு போகணும், இந்த பாதையில போகணும்னு அதுக்கான கோடிங்கை ப்ராசஸ் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அது அந்த பாதையில பயணிக்க ஆரம்பிச்சிடும். அதை வந்து நம்மளால ஆல்டர்லாம் பண்ண முடியாது. அதனால தான் நிறைய ட்ரோன்கள் வந்து போலாந்துக்குள்ள நுழைஞ்சு திரும்பவும் உக்ரைனுக்குள்ள வர மாதிரி ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி இருக்கப்போ இந்த ட்ரோன்ஸோட செக்யூரிட்டி உங்களால பிரீச் பண்ண முடியும். ஆனா போலாந்துல இந்த 9ஆம் தேதி 10ஆம் தேதி அந்த பிரச்சனை நடந்ததுல அந்த டைம்ல ரஷ்யா பயன்படுத்தினதை 3ல இருந்து 4 ட்ரோன்கள் எக்ஸ்ப்ளோசிவ்ஸோட இருந்திருக்கு. ஸோ ரஷ்யாவோட ஸ்டேட்மெண்ட் என்ன, நாங்க வந்து ட்ரோனை ஏவல, ஆனா உக்ரைன் எங்களோட ட்ரோன்ஸை கேப்சர் பண்ணி அதை போலாண்டுக்கு எதிராக ஏவுறாங்கன்றது. போலாந்து ஏர் ஸ்பேஸ்ல உக்ரைன் இந்த மாதிரி பண்ணணும்னு நினைச்சாலும் அவங்களோட ரஷ்யாவோட எக்ஸ்ப்ளோசிவ் வார்ஹெட்ஸ் உடைய ஷாஹித் ட்ரோன்ஸையோ இல்லை லான்சர் ட்ரோன்ஸையோ அந்த அளவுக்கு பிரேக் பண்ணிட்டு உள்ள அனுப்புறதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது சுத்தமாக கிடையாது. கார்ட்போர்ட் ட்ரோன்ஸ் அனுப்பலாம், டம்மி ட்ரோன்ஸ் அனுப்பலாம், டீகாயா வரக்கூடிய ட்ரோன்ஸை வேணும்னு அவங்க அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர இந்த ஒரு ஸ்பெசிஃபைடு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் வார்ஹெட் உடைய ட்ரோன்களும் உள்ள போயிருக்குன்னா இதை உக்ரைன் பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. நான் அதுக்காக உக்ரைன் பண்ணவே மாட்டாங்கன்னு சொல்ல, உக்ரைன் பண்ற மாதிரி இருந்தா அந்த கார்ட்போர்ட் ட்ரோன்ஸை வச்சு இவங்க எதனா ட்ரை பண்ணலாம், ரஷ்யாவோட ட்ரோன்கள் உள்ள வந்துருச்சுன்னு சொல்லி. அதுக்கு ஏற்ற மாதிரி உக்ரைனுக்கிட்ட டெக்னாலஜி இருக்குது. ஆனால் இந்த வார்ஹெட் உடைய ட்ரோன்களை அவங்களால அந்த அளவுக்கு ஹேக் பண்ணி இல்லை அதோட கோடை பிரேக் பண்ணி உள்ள அனுப்ப முடியுமானது இப்போ வரைக்கும் ஒரு பெரிய சந்தேகமாக தான் இருக்குது. இதை நான் ஏன் இந்த அளவுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன் உக்ரைன் பண்ணிருக்கிறதுக்கான சான்சஸ் கம்மின்னு சொல்றேன்னா, ஒவ்வொரு தடவை ரஷ்யா உக்ரைன் மேலே ஸ்ட்ரைக் பண்ணுறப்பவும் இந்த ரேஷியோன்றது நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் நியூஸில் ரிப்போர்ட் பண்ணப்படுறது கம்மி. உக்ரைனோட ஏர் ஸ்பேஸ்லேருந்து போலாந்துக்குள்ள சில செகண்ட்ஸ் வந்து உள்ளே வந்து அவங்க அதை ரிப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வரைக்கும் ரொம்ப உள்ள வர ஆரம்பிச்சதுனா தான் அந்த ஒரு இன்சிடென்ட்டை இந்த இடத்துல பண்றாங்க. ஏன்னா போலாந்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்த மாதிரி செய்திகளை பண்ணிட்டு இருந்தோம்னா, செய்திகளை சொல்லிட்டு இருந்தா அது நாட்டோக்குள்ள ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்துன்றது போலாந்துக்கும் தெரியும், நாட்டோவும் அதை விரும்ப மாட்டாங்கன்றது தெரியும். அதனால அந்த ஒரு ரெட் லைனை கிராஸ் பண்றவங்க மட்டும்தான் இந்த செய்திகளை ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பாக்குறப்ப இது ரஷ்யாவோட சம்பவம் தான். உக்ரைன் இதை பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே அவங்க பண்ணாலும் அவங்களால வார்ஹெட்டுடைய ஆக்டிவ் ட்ரோன்ஸை இந்த மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து எலக்ட்ரானிக் ஜாமிங் மூலியமா கேப்சர் பண்ணி உடனே அதை பறக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது ரொம்ப கம்மி. இதை குளோனிங்கும் பண்ண முடியாது. ஏன்னா ரஷ்யாவோட ஷாகித் ட்ரோன்ஸ் உள்ள அனலைஸ் பண்ணதெல்லாம் நேட்டோ சொல்லிட்டாங்க, இது வந்து ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்டதான், இல்லை மற்ற நாடுகள்ல இருந்து ரஷ்யாவுக்கு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர இதில் மற்றபடியே யாரோட ஆக்சஸ்ன்றதும் கிடையாதுன்னு. ஸோ இந்த எல்லா ஸ்டேட்மெண்ட்ஸையும் ஒன்றா வச்சு பார்க்குறப்போ இந்த சம்பவத்தை பண்ணியிருக்கிறது ரஷ்யா தான். இவங்களோட பழியை குறைச்சிக்கிறதுக்காகவும் உக்ரைன் மேலே எப்படி சொல்றது, இவங்களும் இந்த மாதிரி பண்ணிருக்கலான்ற அவங்களோட ஒரு சந்தேகத்தையும் இந்த இடத்துல ஒரு அக்யூசேஷனாக வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று, போலாந்துக்குள்ள அடுத்த சில நாட்களில் ட்ரோன் போச்சு, இல்லை வரப்போகிற நாட்களில் ட்ரோன் ஏதாச்சும் உள்ள போச்சுன்னா தலைவனை என்ன பண்ணுவான்றதே தெரியல. ஏன்னா ஆல்ரெடி வந்து மேக்ரோன் முத கொண்டு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து யார் யாரோட ஏர்ஸ்பேஸ்க்குள்ள வந்தாலும் கம்ப்ளீட் ஃப்ரீடம்ன்றது அந்த நாட்டுக்கிட்ட கொடுக்கப்படணும். நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷனில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பில் இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஆப்ரேஷனல் ஃப்ரீடமை நீங்கள் எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து அதுக்கான முடிவுகள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனாக இந்த இடத்துல எல்லா நாடுகளுக்கும் ஒரு அழைப்புன்றதே கொடுத்துருக்காரு. அப்படி பார்த்தோன்னா இதுக்கப்புறம் உக்ரைனோட ட்ரோன் ஏதாச்சும் உள்ள வந்தாலும் சரி, இல்லை ரஷ்யாவோட ட்ரோன் ஏதாச்சும் உள்ள வந்தாலும் சரி, அதை சுற்று வீழ்த்துறதுக்கு போலாந்து நேட்டோ கிட்ட கேட்காம அவங்களால முடிஞ்சதை பண்ணலாம். ஆனால் நேட்டோட ஆர்டிகல் சில சட்டத்திட்டங்கள் இதில் சில இடங்களில் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய தேவையும் ஏற்படும். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஏர் ஷீல்டை போலாந்து இப்போ கிரியேட் பண்ணுறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டிருக்காங்க. அதாவது உக்ரைனோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே வரக்கூடிய ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்துற மாதிரி. அதை பற்றி ஒரு வீடியோ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அதை நம்ம பார்ப்போம். நிறைய லிஸ்ட்டில் வந்து நான் இந்த வீடியோஸை சேர்த்துட்டே போகிறேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கொடுக்குறேன். எல்லா வீடியோஸும் ஒன்னோட ஒன்று பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.